ஓம் சாந்தி. நமது யஜ்யத்தின் மூத்த சகோதரர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ரமேஷ் பிரதர் அவர்களின் விசேஷமான வகுப்பை கேட்போம். ஆங்கிலத்தில் பொதுவாக சின்ன வயது குழந்தைகளும் பெரியவர்களாக இருந்தாலும் தன்னுடைய வயசு சொல்லும் பொழுது சின்ன குழந்தைங்க 5 வயசாக இருந்தால் 5 இயர்ஸ் ஓல்டுன்னு சொல்லுவாங்க. பெரியவங்க சுமார் 60 வயசு இருந்தால் கூட 60 இயர்ஸ் ஓல்டுன்னு சொல்லுவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஆங்கில வார்த்தையில் சில விஷயங்கள் எனக்கு மனசுக்கு ஒத்து வராது. ஆனால் அதே நேரத்தில் பாபா ஞானம் அதில் கொஞ்சம் ஒத்து வரக்கூடியதாக இருக்கிறது. பாபா என்ன சொல்கிறாங்க, 5 வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, 80 வயசு பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வானப்பிரஸ்தம் என்று தான் பாபா சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நம்முடைய இந்திய அரசாங்கம் கூட ரயில்வேல பெரியவங்களுக்கு கட்டணத்தில் சலுகை தராங்க. சில நேரங்களில் விமானத்துலேயும் பெரியவங்களுக்கு சலுகை தராங்க. எப்படி குழந்தைகளுக்கு பாதி டிக்கெட் வாங்குறாங்க ட்ரெயினில், அதுபோல் பெரியவங்களுக்கும் சலுகை கிடைக்கிது. அப்போ இதில் பாருங்கள், பெரியவங்களையும் குழந்தையாக்கிட்டாங்க ரயில்வே விமான போக்குவரத்தில். இப்படி நிறைய மாற்றங்கள் வரதான் செய்யுது. ஆனால் அதே நேரத்தில் பாபா என்ன சொல்கிறாங்க, எல்லா வயது தரப்பினரும் வானப்பிரஸ்த நிலையில் இருக்காங்கன்னு பாபா சொல்கிறாங்க. ஒரு முறை மே மாதம் குழந்தைகளுக்காக நிகழ்ச்சி நடந்தது மதுபனில். நிறைய குழந்தைகள் வந்திருந்தாங்க. அப்போ அதில் தாதி கேட்டாங்க, யாரெல்லாம் 6 மாசமாக தூய்மையாக இருக்கீங்கன்னு சொல்லி குழந்தைகளை பார்த்து கேட்டாங்க. ஒரு 5 வயசு குழந்தை கை தூக்கினது. சுற்றி உள்ளவங்களாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 5 வயசு குழந்தை தூய்மையை பற்றி என்ன சொல்ல போகுது, ஏன் கை தூக்கினதுன்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே dadi prakashmani அவர்கள் அந்த குழந்தையை கூப்பிட்டு விசாரிச்சாங்க, நீ எப்படி தூய்மையாக இருக்கே அப்படின்னு கேட்டாங்க. அந்த குழந்தை சொன்னது, நான் ஞானம் கேட்ட காலத்துலேருந்து 6 மாசமாக ஹோட்டலில் சாப்பிட்றது கிடையாது, சாக்லேட் சாப்பிட்றது கிடையாது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது கிடையாது, சினிமா போகிறது கிடையாது, இப்பெல்லாம் நான் 6 மாசமாக தூய்மையாக இருக்கேன்னு சொல்லி அந்த குழந்தை சொன்னது. எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ பாபா சொல்லக்கூடிய அந்த தூய்மையினுடைய டெஃபினேஷன் என்பது வயதை பொறுத்து ஒரு மாறுபட்டதாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் குழந்தை பருவம் என்று சொல்கிறோம். அதுக்கு அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா யூத் ஏஜ். இந்த வாலிப வயது என்பது பொதுவாக முக்கியமான காலகட்டமாக இருக்குது. அதை பிரைம் ஏஜ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நேரத்தில் நாம் சரியான பாதையில் சென்று விட்டால் நம்முடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். பாபாவோட என்ன சொல்கிறாங்க? பாபா வரதானம் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார். அந்த வரதானம் எப்பொழுது பயன்படும் என்றால் அதை பயிற்சி செய்ய வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வரதானத்திற்கான முழு பலன் கிடைக்கும் என்று பாபாவும் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் நான் 4ஆம் வகுப்பு படிக்கும்போது டீச்சர் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதாவது கிளாஸ்லேயே சொன்னாங்க, இப்போ உங்களுடைய நல்ல ஒரு பிரைம் ஏஜ், ஒரு முக்கியமான காலகட்டம் ஆரம்பமாக போகுது. இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்லா படித்து முயற்சி செய்து முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தலாம், அல்லது விளையாடுறது, சினிமா பார்க்கறது, சுற்றுறது இப்படியும் பயன்படுத்தலாம். சாய்ஸ் உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்லி டீச்சர் சொன்னாங்க. ஏன்னா சின்ன வயசில் நம்ம படிக்கும்போது நம்மக்கிட்ட நினைவாற்றல் சக்தி இருக்கும், நம்முடைய கெப்பாசிட்டி அப்சர்வேஷன் நல்லாயிருக்கும், இப்போ முன்னேற்றம் நல்லாயிருக்கும். இந்த எண்ணத்தில் டீச்சர் சொன்னாங்க. சிலர் சிரிச்சுக்கிட்டு அலட்சியமாக இருந்தாங்க. ஆனால் நான் என்ன செஞ்சேன், அவங்க சொன்ன விஷயத்த கவனம் செலுத்தி படிக்கிறதுல, முயற்சி பண்ணுறதுல, எழுதுறதுல நான் ரொம்ப கவனம் செலுத்தினேன். இதன் காரணமாக படிப்பில் ரொம்ப ஆர்வம் அதிகமானது. டெய்லி ஏதாவது நல்ல நல்ல புஸ்தகம் படிக்கணும்னு கவனம் செலுத்தேன். அதன் காரணமாக பாருங்க, நான் சிறு வயதில் படித்த விஷயங்கள் கூட சேவையில் நல்லா பயன்படுது. ஞானாமிர்தம் என்ற பத்திரிகையில் கூட கட்டுரை நான் எழுதுறதுக்கு சின்ன வயசுல படித்த விஷயங்கள் உதவியாக இருக்கு. அதே நேரம் பல்வேறு தலைப்பில் சொற்பொழிவு பண்ணுறதுக்கு கூட சின்ன வயசுல படித்த நல்ல விஷயங்கள் பயன்படுகிறது. அதே நேரத்தில் நம்ம இப்போதைய காலகட்டத்தில் நம்முடைய காரியத்தினுடைய சூழ்நிலை, சேவையினுடைய சூழ்நிலை அதிகமாக ஆகிவிட்டது. என்னை பார்த்து ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, பாய்ஜி இப்போ நிகழ்காலத்தில் நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்க, எதில் கவனம் செலுத்துறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ நான் யோசிக்க வேண்டியதாக இருந்தது. இப்போ சேவை அதிகமாக இருக்குது, சேவை செய்கிறதே முயற்சியாக இருக்குது, முயற்சியே சேவையாக இருக்குது. அப்போ காலையில் 5 மணிக்கு நம்முடைய சேவையினுடைய நடைமுறை ஆரம்பமாயிருது. 5 மணிக்கு ஃபோன் வருது. அப்புறம் காரியத்தினுடைய சேத்திரத்துக்கு போகிறோம். நைட்டு 11 மணி 12 மணி வரைக்கும் அன்றாட காரியத்தை செய்ய வேண்டியதாக இருக்குது. சில நேரம் அந்தந்த நாள் காரியம் கூட முடியாமல் போயிடுது. இப்படி பல்வேறு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். அப்போ இதுலேருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் நம்முடைய அந்த யூத் லெவல் வயசில் நம்ம நல்ல முயற்சியில் கவனம் செலுத்தினாதான் முடியும். நாளாக நாளாக பொறுப்பு ரொம்ப அதிகமாயிருது, காரியங்கள் அதிகமாயிருது. அதனால் நம்ம ஆரம்ப காலத்தில் செய்கிற முயற்சி அதுதான் பிற்காலத்தில் ரொம்ப உதவியாக இருக்கும். ஆனாலும் என்னுடைய லட்சியம் என்ன அப்படின்னா, நம்முடைய ஈஸ்வரி சேவை எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கோ அதே போல் நம்முடைய சுயஸ்திதியிலையும் நம்ம ரொம்ப கவனம் செலுத்தணும். சுயஸ்திதியும் சேவையும் பேரலாக இருக்க வேண்டும் என்று நான் ரொம்ப கவனம் செலுத்துகிறேன். சாக்கார பிரம்ம பாபா கிட்ட ஒரு முறை நான் கேட்டேன், பாபா மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்று சொல்றீங்க, மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர்வதற்கு ஏதாவது ஒரு குறுக்கு வழி, அதாவது ஷார்ட்கட் இருக்கான்னு கேட்டேன். பாபா சொன்னாங்க, அந்த மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர வேண்டுமானால் ஷார்ட்கட்லாம் போக முடியாது, லாங் கட்டில் தான் போய் முயற்சி பண்ண முடியும் அப்படின்னு பாபா சொன்னாங்க. அதாவது தீவிரமான முயற்சி செய்யணும், அப்பதான் மனமென்ற சிம்மாசனத்தில் அமர முடியும். தீவிரமான முயற்சின்னா என்ன? நம்முடைய கவனம் 8 மணி நேரம் பாபாவுடைய நினைவு சேவையில பயன்படுத்தணும், 8 மணி நேரம் லௌகீக காரியம் கடமைக்கு பயன்படுத்தணும், அடுத்த 8 மணி நேரம் சரீர நிர்வாகத்துக்காக ஓய்வுக்காக பயன்படுத்தணும். எனக்கு இப்போ சுமார் 70 வயசு ஆக போகுது. ஒரு நாளைக்கு நான் காரியத்திற்காக சேவைக்காக சுமார் 14 அல்லது 16 மணி நேரம் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. ஆனாலும் வேலை முடிய மாட்டேங்குது அன்னைக்கு வேலை. என்னுடைய பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வரக்கூடிய லெட்டர், டெய்லி வரக்கூடிய இமெயிலுக்கு உடனே உடனே பதில் நான் அனுப்பிடுவேன். என் கூட இருக்கிறவங்க கேட்பாங்க, ஏன் உடனே உடனே டெய்லி அனுப்புறீங்கன்னு சொல்லி. ஏன்னா அன்னன்னைக்கு நம்ம பதில் அனுப்பிட்டோம் அப்படின்னா மறுநாளைக்கு வேலை அதிகமாகாது. சுமார் ஒரு நாளைக்கு 25 லெட்டர் 25 மெயில் வருது. இன்னைக்கு நம்ம பதில் போடலைன்னா நாளைக்கு வரக்கூடிய இமெயில் லெட்டருக்கும் சேர்த்து வேலை செய்ய வேண்டியிருக்கும். அப்போ ரொம்ப வேலை அதிகமாயிரும். அதனால் அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செய்யணுங்கிறதுல நான் ரொம்ப கவனம் செலுத்துகிறேன். இந்த விஷயத்தையும் நான் பிரம்ம பாபா கிட்ட இருந்து நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஒரு முறை மதுபனில் இருந்த பொழுது ஒரு நாள் இரவில் பாபா ஒரு பேப்பரை கொடுத்து இதை படித்து சொல்லுன்னு பாபா சொன்னாங்க. நான் அதை வாங்கிட்டு அப்படியே வச்சுட்டு தூங்கிட்டேன்.
மறுநாள் காலையில் முரளி கிளாஸ் முடிஞ்சோன்னே பாபா கேட்டாங்க, நேற்று நான் கொடுத்த பேப்பரை படிச்சியான்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த பேப்பரில் உள்ள செய்தி வந்து டெல்லியிலேருந்து ஜெகதீஷ் பாய் அனுப்பி வச்சுருந்தாங்க. நான் சொன்னேன், பாபா நீங்கள் நைட்டு தான் கொடுத்தீங்க, நைட்டு நான் வந்து நல்லா தூங்கிட்டேன், இப்போ முரளி கிளாஸுக்கு நான் வந்துட்டேன், நான் இனிமேல் நான் படிச்சுட்டு நான் சொல்கிறேன் பாபான்னு சொன்னேன். அதுக்கு பாபா என்ன சொன்னாங்கன்னா, அந்த பேப்பரை நீ என்கிட்ட கொடுத்துரு, நான் படிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், பாபா ப்ளீஸ் நான் படித்து சொல்கிறேன்னு சொன்னேன். உடனே பாபா என்ன சொன்னாங்க, உனக்கு கொடுத்த டைம் முடிந்து விட்டது, உனக்கு கொடுத்த வாய்ப்பு முடிந்து விட்டது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி பாபா சொல்லிட்டாங்க. அப்போ இதுலேருந்து பாருங்க, பாபா எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்க தான் செய்கிறாங்க. பாபா சோசியலிசத்தை கடைபிடிக்கிறாங்க. எல்லாருக்குமே என்ன பண்றாங்க, பாபா சம அளவு வாய்ப்பு தராங்க. ஆனால் யார் சான்ஸை எடுத்துக்கிறாங்களோ அவர்கள் சான்சலராக ஆகிவிடுகிறார்கள். பாபாட்ட இதையும் கேட்டேன், பாபா நீங்கள் வாய்ப்பு தரீங்க, சிலர் எடுத்துக்கிறாங்க, மற்றவங்க எடுக்காமல் போயிட்டா நீங்கள் என்ன செய்வீங்க? உடனே பாபா என்ன சொன்னாங்க, மிகப்பெரிய ராஜ்யம் தயாராகி கொண்டிருக்கிறது. சிலர் மகாராஜனாக ஆவார்கள், சிலர் ராஜ்ய குடும்பத்துல முக்கியமான பதவியில் வருவாங்க, சிலர் பணக்கார பிரஜை வருவாங்க, சிலர் சாதாரண பிரஜை ஆவாங்க, சிலர் வேலைக்காரன் ஆவாங்க. இப்படி பல்வேறு வகை அந்தஸ்து தயாராகி கொண்டிருக்கிறது அவங்கவுங்க முயற்சியினுடைய ஆதாரத்துலன்னு சொல்லி பாபா சொன்னாங்க. ஆக இப்போதைய முயற்சி தான் நம்முடைய எதிர்காலத்துக்கு ஆதாரமாக அமைந்திருக்கிறது. அதனால குஜராத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, லக்ஷ்மி தேவி சாயங்கால வேளையில ஒவ்வொருத்தர் வீட்டுக்கா வந்து ஒவ்வொருத்தருடைய நெத்திலையும் திலகம் வைக்க வருவாங்களாம். சிலர் திலகத்தை வச்சுக்குவாங்களாம் அந்த நேரத்துல கரெக்டா. சில பேர் என்ன செய்வாங்களாம், அந்த நேரம் போய் முகத்தை கழுவுறதுக்கு அல்லது வேற ஏதாவது வேலைக்கு போயிடுவாங்களாம். அப்ப லக்ஷ்மி தேவி அது வரைக்கும் வந்து காத்திருக்க மாட்டாங்க. அப்ப இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வாய்ப்பு என்பது ஒரு முறை உங்களுடைய வாசல் கதவை தட்டும், உடனே திறந்து பயன்படுத்தியாச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பினுடைய பலன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா வாய்ப்பு வந்து இழந்துருவாங்க. அதே போல நாம் நம்முடைய கவனம் நம்முடைய வாய்ப்புகளை பயன்படுத்துவதில் சரியானபடி கொண்டு வந்தால் நமக்கு வேண்டிய பலன் தானா கிடைக்கும். அதே நேரம் பாருங்க, நம்முடைய பெரிய தீதி மன்மோகினி தீதி அவங்க ஒரு நாள் கூட வகுப்புக்கு லேட்டாக வந்ததே கிடையாது.
டெய்லி முதல் ஸ்டூடெண்டாக பாபாடி கிளாஸ் வந்து உட்காருவாங்க. ஒரு முறை முதல் நாள் அவ்யக்த பாப்தாதா வந்திருந்தாங்க. மறுநாள் தீதிஜி அவர்கள் வகுப்புக்கு வந்தாங்க. ஒரு 10 நிமிடம் லேட்டாக வந்தாங்க. நான் தீதிட்ட போய் கேட்டேன், தீதி நீங்கள் 10 நிமிஷம் நீங்கள் இல்லையே லேட்டாக வந்தீங்க, நீங்கள் ரெக்கார்ட் பிரேக் பண்ணிட்டீங்க, அதான் ஒரு நாளும் லேட்டாக வராத நீங்கள் இன்னைக்கு லேட்டாக வந்துட்டீங்க அப்படின்னு நான் சொன்னேன். உடனே தீதி என்ன சொன்னாங்கன்னு, முதல் நாள் இரவு பாபாவுடைய சந்திப்புக்கு பிறகு பாபா முக்கியமான தாதிகள் என்னையும் கூப்பிட்டு ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க. அதாவது எந்த ஒரு முயற்சி செய்தால் புகழுக்கு உரியவர்களாக ஆவீர்கள், எந்த ஒரு முயற்சி செய்தால் பூஜிக்க தகுந்தவர்களாக ஆவீர்கள், எந்த ஒரு முயற்சி செய்தால் பூஜைக்கும் புகழுக்கும் உரியவர்களாக ஆவீர்கள், இதை பற்றி தங்களுக்குள் உரையாடல் பண்ணுங்கன்னு சொல்லி பாபா சொன்னாங்க. இதன் காரணமாக நாங்கள் இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஆலோசனை பண்ணினோம். அதன் காரணமாக ஒரு 10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி தீதிஜி சொன்னாங்க. பாருங்க, பாபா கொடுத்த ஹோம்ஒர்க்கை அவங்க செய்யறதுல அவங்க எவ்வளோ கவனம் செலுத்துறாங்க பாருங்க. நம்ம கூட பாருங்க, கிளாஸுக்கு சில நேரம் லேட்டாக போவோம், சில நேரம் கிளாஸ் முடிகிற நேரம் போவோம். நிறைய சென்டரில் சூழ்நிலை தான். கிளாஸ் ஆரம்பிக்கிறப்ப கால்வாசி கூட இருக்க மாட்டாங்க, முடியும் போது ஓரளவு நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ நம்ம ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கு. இல்லை, பாபா சாக்கார முரளியோட என்ன சொல்லுவாங்க, குழந்தைகள் நீங்கள் ஏதாவது தவறு செய்தால் நீங்கள் தனக்குத்தான் தண்டனை கொடுத்து கொள்ளுங்கள் என்று பாபா சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை நான் மனதார ஏற்றுக்கிறேன். ஏன்னா பக்தி மார்க்கத்தில் நம்ம எவ்வளோ உழைப்பு செஞ்சோம், எவ்வளவு தீவிரமாக கவனம் செலுத்தணும். ஆனால் ஞான மார்க்கத்தில் வந்தோன்னே நம்முடைய முயற்சியினுடைய வேகம் குறைஞ்சிருக்கு. சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் பாபா குழந்தை ஆயிட்டேனே, பாபா குழந்தையா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியமா இருக்காங்க. இதன் காரணமாக முயற்சியினுடைய வேகம் குறைந்து விடுகிறது. ஆக நாம் முரளி தினமும் கேட்க வேண்டும். முழு நாளிலும் ஏதாவது காரணத்தினால் கேட்க முடியலன்னா அன்னைக்கு இரவுக்குள் முரளி படித்தாக வேண்டும். முரளி கேட்ட பிறகுதான் சாப்பிட வேண்டும் என்ற விரதத்தை கடைபிடிக்கணும். அந்த அளவுக்கு திடமான எண்ணத்தை கொண்டு வரணும். செய்தே ஆக வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கணும். நடைமுறையில் பார்க்கும்போது நம்முடைய ஸ்திதியானது ஏற்றம் இறக்கம் ஆகத்தான் செய்யும். ஆனாலும் அதில் நம்முடைய ஸ்திதியை உருவாக்குறதுலேயே நம்ம கவனம் செலுத்தணும். 1962 63 காலகட்டத்தில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. நான் பிரம்மா பாபாவிடமிருந்து ஆடாத அசையாத ஸ்திதியை நான் கற்றுக்கொண்டேன். என்னவென்றால், அப்போதைய காலகட்டத்தில் ஆரிய சமாஜத்தை சேர்ந்தவங்க நிறைய யஜ்ஞத்துக்கு தொந்தரவு செஞ்சாங்க, நிறைய இடைஞ்சல் செஞ்சாங்க, நிறைய தடைகள் ஏற்படுத்தினாங்க. அது சம்பந்தமாக நிறைய லெட்டர் பாபாவுக்கு வரும், பல இடங்கள்ல வந்தது. இப்போ நான் பாபா கிட்ட கேட்டேன், பாபா இந்த நெருக்கடியான செய்தி நிறைய வருது, தடைகளை பற்றிய செய்தியெல்லாம் நிறைய வருது, எப்படி நீங்கள் அதை சமாளிக்கிறீங்கன்னு கேட்டேன். பாபா சொன்னாங்க, என்னுடைய மனநிலை ஒருபோதும் அசைறதே கிடையாது. ஏன்னா பாபா டிராமா என்ற விஷயத்தில் ரொம்ப உறுதியாக இருக்கிறார்கள். டிராமா என்ற விஷயத்துல 100% பாபாவுக்கு நம்பிக்கை இருக்கிறது. 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி ஸ்தாபனை ஆனதோ அதே போல் இப்பொழுதும் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. இல்லை, பாபாவுடைய ஸ்திதி உறுதியா இருக்கு. 1952 காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், பாபாவுடைய யஜ்யத்துல ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டது. 450 பேர் இருந்தாங்க. சாப்பிடுவதற்கு கூட உணவில்லை. பாபாவுக்கும் ரொட்டி கொஞ்சம் போல பருப்பு போட்டு அதில் நிறைய தண்ணி தான் கலந்துருக்கும். டால் ரொட்டி பாபாவுக்கும் அதுதான், குழந்தைகளுக்கும் அதுதான். இப்படி நெருக்கடியான காலகட்டம் நடந்தது. அதை எப்படி கடந்து வந்தார்கள் என்பது ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரம் பாபாவுடைய விருப்பம் என்ன? குழந்தைகள் தன்னுடைய ஸ்திதியை ஆடாமல் அசையாமல் உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். பாபா முரளியோட என்ன சொல்லியிருக்காங்க? மாயோடைய புயல் வந்தால் கூட அதை பரிசாக எடுத்துக்கொள்ளுங்கள், அதை சைடு சீனாக பாருங்கள் என்று பாபா சொல்லியிருக்காங்க. இதுதான் பாபாவுடைய விருப்பம். அதே நேரம் ஒரு பிரதர் எனக்கு லெட்டர் போட்டிருந்தார். எனக்கு பதில் சொல்லணுங்கிற ஒரு கட்டாயம் வந்தது. அதில் என்ன கேள்வி இருந்ததுன்னா, சில குமாரர்கள் கந்தர்வ திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதில் இந்த விஷயத்தையும் எழுதி வச்சிருந்தாங்க. ரமேஷ் பாய், நீங்களும் உஷா பெஹிஞ்சியும் சேர்ந்துருக்கீங்க, தூய்மையாக இருக்கீங்க, அதே போல நாங்களும் இருக்க வேண்டும் என்று சில குமாரர்கள் கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் நினைவு வந்தது. ஒரு முறை பாம்பேயை சேர்ந்த குழந்தைகளை பாபா சந்திச்சுட்டு இருந்தாங்க, அவ்யக்த பாப்தாதா. அப்ப பாபா குழந்தைகளை சந்திக்கும் போது சொன்னாங்க, குழந்தைகளுக்கு இரண்டு விதமான சங்கல்பம் வருது. அதாவது சில குமாரர்கள் பாபா கிட்டே சொல்றாங்களாம், பாபா நீங்க ஏன் பாபா எனக்கு ரொம்ப சீக்கிரம் கிடைச்சிங்க, கொஞ்சம் வயசான பிறகு கிடைச்சிருந்தா நாங்கள் மேரேஜே வந்திருப்போம், எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாராவது இருப்பாங்க, நீங்கள் எனக்கு சீக்கிரம் கிடைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்களாம். அதே நேரம் இரண்டாவது வகையில் பார்த்தா அதற்குமாரர்கள் குடும்பத்தை சேர்ந்த பிரதர்ஸ் என்ன சொல்கிறாங்களா, பாபா நீங்கள் ஏன் பாபா லேட்டாக கிடச்சிங்க எங்களுக்கு? நீங்கள் சீக்கிரம் கிடச்சிருந்தா மேரேஜ் ஆக முன்னாடியே உங்கள்கிட்ட வந்திருப்போம். இப்போ எங்களுக்கு நிறைய பொறுப்புகள் சுமை இருக்குது, முயற்சி பண்ண முடியல இப்படிலாம் சொல்கிறாங்க. அதாவது குமார்கள் இப்படி கேட்குறாங்க, சீக்கிரம் பாபா கிடச்சிட்டாரேன்னு சொல்லி. அதற்கு குமார்ஸ் என்ன சொல்கிறாங்க, பாபா லேட்டாக கிடச்சிட்டாரே அப்படி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு விதமான சங்கல்பம் வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இதை பார்க்கும் பொழுது ஒரு முறை பாம்பேல சத்யநாராயண் பாய் ஒரு பிரதர் கிளாஸ்க்கு வந்தார். நல்ல சேவை செய்வார். அவருக்கு என்னாச்சுன்னா ஒரு முறை திடீரென்று டைஃபாய்டு காய்ச்சல் வந்துருச்சு. அப்போ சென்டர்ல இருந்து புஷ்பசாந்தா தாதி டெய்லி வந்து யாரையாவது அனுப்பி கவனிக்க சொல்லுவாங்க. சென்டர்லேருந்து அவர் பிரம்ம போஜெல்லாம் கொடுத்து அனுப்பினாங்க. 21 நாளில் ரொம்ப தேறி வந்துட்டார், நல்ல பூர்ண குணமாயிட்டார். அப்போ ஒரு முறை என்கிட்ட வந்து சொன்னா, நான் டெல்லிக்கு போறேன்னு சொன்னேன். என்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, நான் மேரேஜ் பண்ண போறேன், எங்க அம்மாவுக்கு லெட்டர் போட்டுட்டேன், நல்ல பொண்ணா பார்த்து வைங்க. இந்த மாதிரி அவர் வந்து டெல்லிக்கே போனார், மேரேஜ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் சென்டருக்கு அவர் வரல. அதன் பிறகு ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு அவர் சென்டருக்கு வந்தார், சத்யநாராயண் பாய். அவர்கிட்ட கேட்டேன், பாய்ஜி எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு இப்போ சேவை செய்யறதுக்கெல்லாம் ஆள் கிடைச்சிட்டாங்க, நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் ரொம்ப வருத்தப்பட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் சேவை செய்யறதுக்கு ஆள் கிடைப்பாங்கன்னு நினச்சி தான் மேரேஜ் பண்ணினேன். கடைசியில் நான் தான் எல்லாருக்கும் சேவை செய்ய வேண்டிய ஆயிடுச்சு. மனைவி 3 மகள் இருக்காங்க, அவங்கள கவனிக்கிறதுலேயே நான் ரொம்ப களைச்சி போயிட்டேன். 3 பெண்களுக்கு மேரேஜ் பண்ணுறதுலேயே எனக்கு ரொம்ப கடன் தொல்லை அதிகமாயிடுச்சு. ஆரம்பத்தில் 3 லட்சம் 4 லட்சம் பேங்க் பேலன்ஸில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு பேங்க் பேலன்ஸ் எல்லாம் காலியாகி ரொம்ப கடன் ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார். அப்போ அவர் என்ன சொன்னார், குமாரர்கள் வாழ்க்கை அதுதான் கோல்டன் ஏஜ் அப்படின்னு சொன்னார். குமாரர்களாக இருக்கும்போது எனக்கு நல்லா தூக்கம் வந்தது, இப்போ படுத்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குது, என் லைஃபே வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார். உலகத்தில் கூட என்ன சொல்கிறாங்க, கணவன் மனைவியாக இருந்து சேர்ந்திருந்தாலும் தூய்மையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல தான் செய்கிறாங்க. ஞான மார்க்கத்தில் மேரேஜ் பண்ணிட்டு ஞானத்துக்கு வர்றது வேற விஷயம், ஏன்னா அது ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் ஞானத்துக்கு வந்த பிறகு மேரேஜ் பண்ணிட்டா அதில் நிறைய நெருடல் என்பது ஏற்பட தான் செய்யும். அப்போ நான் என்ன சொன்னேன், இந்த கந்தர்வ திருமணம் என்று கேள்வி கேட்கக்கூடிய நான் சொல்கிறேன், அதை நான் செய்யக்கூடாதுன்னு தான் நான் சொல்ல முடியும், செய்யுங்கன்னு நான் யாருக்கும் சொல்ல முடியாது. பாபாவும் என்ன சொல்கிறாங்க, ஒரு முறை பாபா கிட்ட ஒரு குமார் வந்து கேட்டார், பாபா எங்கள் அம்மா வந்து என்னை மேரேஜ் பண்ண ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, எல்லாரும் தொந்தரவு பண்ணுறாங்கன்னு கேட்டார். உடனே பாபா என்ன சொன்னார், சரி மேரேஜ் பண்ணிக்கோ சொல்லிட்டார் பாபா.
நான் பாபாட்ட போய் கேட்டேன், பாபா நீங்க ஏன் பாபா அப்படி சொன்னீங்கன்னு. இப்போ பாபா என்ன சொன்னார்? அந்த குழந்தைக்கு சக்தி இல்லை, தைரியம் இல்லை, நான் மேரேஜ் பண்ணாதேன்னு சொன்னால் அந்த குழந்தை கேட்க முடியாது, திரும்ப போய் மேரேஜ் பண்ணிக்கும். இப்போ பாபா வந்து மேரேஜ் பண்ண வேண்டாம்னு சொல்லி அந்த குழந்தை மேரேஜ் பண்ணினா என்ன ஆகும்? அந்த குழந்தைக்கு தண்டனை ரொம்ப அதிகமாகும். அந்த தண்டனையை ஏற்படுத்துறதுக்கு பாபா விரும்புவது கிடையாது. அதனாலதான் பாபா அந்த மாதிரி டைரக்ஷன் கொடுத்தாங்க. ஆனா நீங்க யாருக்கும் அந்த மாதிரி டைரக்ஷன் தரக்கூடாதுன்னு சொல்லி பாபா சொன்னாங்க. பாபா கிட்ட சுவாரஸ்யமா பேசும்போது நான் கேட்பேன், பாபா நீங்க தந்தையா இருக்கீங்க, டீச்சரா இருக்கீங்க, குருவா கூட இருக்கீங்க, குரு ஸ்தானத்துல நீங்க வந்து என்ன தட்சணை எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி கேட்டேன். பாபா என்ன சொன்னாங்க? பாபாவுடைய செய்தி எல்லாருக்கும் போய் சேரும், எல்லாருமே பாபாவை அடையணும், யாருமே வந்து எனக்கு பாபா வந்தது தெரியாது என்று சொல்லக்கூடாது, இந்த தட்சணை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி பாபா சொன்னார். ஒரு முறை 1974 நான் தான்சேனியா நாட்டுக்கு போனேன். ஒரு பெரிய நிகழ்ச்சியில நான் பேசினேன். அப்ப நான் நேரடியா சொன்னேன், பகவான் வந்துட்டார், பரமாத்மா வந்துட்டார் நான் சொன்னேன். அப்ப அங்க ஒரு மினிஸ்டர் வந்திருந்தார். அவர் குஜராத்தி வம்சத்தை சேர்ந்தவர். அப்ப அவர் கேட்டாரு, உங்க பாபா அடுத்து நீங்க பார்க்கும்போது சொல்லுங்க பாபா கிட்ட, 1937 நீங்க வந்துட்டீங்க, ஆனா 1974 37 வருஷம் கழிச்சு தான் இந்த செய்தி எங்களுக்கு கிடைச்சிருக்கு, நாங்க என்ன பாவம் செஞ்சோம், ஏன் இவ்வளவு லேட்டா எங்களுக்கு செய்தி கிடைச்சதுன்னு உங்க பாபா பார்க்கும்போது கேளுங்கன்னு சொன்னார். எனக்கு ஒரே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்ப பாருங்க, நம்ம பாபாவுடைய செய்தியை நம்ம எல்லாருக்கும் கொடுத்தே ஆக வேண்டும். இதுதான் நம் பாபாவுக்கு தரக்கூடிய தட்சணை. நம்ம மெசேஜ் கொடுக்கணும், மற்றவங்க புரிந்து கொள்கிறார்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்பது வேற விஷயம். நாம் எல்லாருக்குமே பாபாவுடைய செய்தியை கொடுத்தாக வேண்டும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதுல கவனம் ரொம்ப கொண்டு வரணும். பாபா செய்பவர் செய்ய வைப்பவராக இருக்கிறார். சேவை கூட ரெண்டு விதமா இருக்கு. ஒன்று லேபர் இன்டென்சிவ் சேவா, இன்னொன்று கேபிட்டல் இன்டென்சிவ் சேவா. சில சேவை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும் கடைசி வரைக்கும். சில சேவை ஒரு முறை செஞ்சுட்டா போதும், அதனுடைய பலன் நமக்கு நிறைய கிடைச்சு. இது சம்பந்தமா ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். நம்முடைய மரியாதைக்குரிய அன்பான சகோதரர் பிரிஜ்மோகன் பாயுடைய லௌகிக தந்தை ஆனந்த் பாய்ஜி ஒரு முறை மனசாந்தி என்ற புஸ்தகம் எழுதினார். அந்த புஸ்தகத்துல நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருந்தது. அந்த புஸ்தகம் நிறைய சேவை செஞ்சது. அது சம்பந்தமா ஒரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்றேன். கோலாப்பூர் சென்டருக்கு போனேன். அங்க வந்து பாபாவுடைய பில்டிங் கட்டுவதற்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருந்தது. அங்க நான் போனப்ப அந்த இன்ஜினியர் வந்திருந்தார். இன்ஜினியர் என்கிட்ட பேசும்போது சொன்னார், பாபாவுடைய சென்டரை உருவாக்கும் போது நான் என்னுடைய பங்காக சுமார் 3 லட்சம் அல்லது 4 லட்சம் அளவுக்கு சிமெண்ட்டு, நான் ஸ்டீல் ராடு எல்லாமே தரேன்னு சொல்லி அவர் சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அவர் சொன்ன விஷயம். உடனே நான் கேட்டேன், நீங்க எப்படி பாபா வீட்டுடைய சம்பந்தத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஒரு முறை ராக்கி கட்ட வரும் பொழுது சிஸ்டர்ஸ் வந்தாங்க. அப்போ ராக்கி கட்டின பிறகு எனக்கு மனசாந்திங்கிற அந்த புஸ்தகத்தை கொடுத்தாங்க. இதை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது படிங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், புஸ்தகம் படிக்கலாம் நேரமே இல்லைன்னு சொன்னேன். அப்போ சிஸ்டர்ஸ் என்ன சொன்னாங்க, இந்த புஸ்தகம் நீ வச்சுக்கோங்க, யாராவது படிக்கட்டும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு வாரம் கழித்து ஒரு நாள் நைட் அன்னைக்கு எனக்கு தூக்கமே வரல. உடனே நான் என்ன செஞ்சேன், அந்த மனசாந்திங்கிற புஸ்தகத்தை படித்தேன். படித்த உடனே எனக்கு வந்து நல்லா தூக்கம் வந்தது. அதுக்கப்புறம் அந்த புஸ்தகத்தை படிக்க ஆரம்பித்தேன். இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கடைபிடிச்சா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ ஒரு முறை முழு பாபாவுடைய எல்லா பிராப்தியும் நம்ம அடையணும்னா நான் என்ன செய்யணும்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டேன் சென்டருக்கு. சிஸ்டர் என்ன சொன்னாங்க, நீங்கள் ஒரு வாரம் கிளாஸ்க்கு வாங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஒரு வாரம்லாம் கிளாஸ்க்கு வர முடியாது, வேற ஏதாவது வழி சொல்லுங்க. இல்லை, ஒரு வாரம் வந்தால் தான் முடியும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், என்னுடைய பிஏ அனுப்புகிறேன் உங்கள்கிட்ட, அவருக்கு ஷார்ட் ஹேண்டு தெரியும், அவர் கோர்ஸு கேட்கட்டும், கேட்டுட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு வரட்டும், அந்த நோட்ஸை நான் படிக்கிறேன், நோட்ஸை நான் ஃப்ரீயாக இருக்கும் படிச்சுட்டு நான் வந்து அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுபோல் என்னுடைய பிஏ போனார், கிளாஸ் கேட்டார், நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்தார். அதை படிக்க படிக்க எனக்கு நிறைய அனுபவம் என்பது கிடைச்சிது. அந்த அடிப்படையில் நான் பாபாவுடைய வீட்டுக்கு அப்பப்போ வர ஆரம்பித்தேன். அதனால் நான் பாபாவுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணினது நான் இந்த மாதிரி செய்கிறேன்னு சொன்னார். அப்போ யோசிச்சு பாருங்க, பிரிஜ்மோகன் பாயுடைய தந்தை மனசாந்திங்கிற புஸ்தகம் எழுதினார். எழுதி கொஞ்ச காலத்துக்கு பிறகு ஒரு சரீரத்தை விட்டுட்டாரு. ஆனால் அந்த மனசாந்திங்கிற அந்த புக்கு இப்போ வரைக்கும் சேவை செய்யுது. அப்போ அந்த இன்ஜினியர் அதை படித்து பாபா கிளாஸ்க்கு வந்து பாபாவுக்கு சேவை செய்கிறாருன்னு அதற்கான பலனும் அந்த ஆனந்த் பாய்ஜிக்கு போய் சேர்றது. அப்போ நம்முடைய சேவையினுடைய கண்ணோட்டம் உயர்வாக இருக்கணும். பாபா கூட என்ன சொல்றார், இப்போ உள்ள சூழ்நிலையில நீங்கள் அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய சேவை செய்யணும்னு சொல்றாங்க. அதன் காரணமாக தான் ஸ்பார்க்குங்கிற அமைப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஞானத்தினுடைய சிந்தனை செய்து, அனுபவம் செய்து, தானும் அனுபவம் செய்து பிறருக்கும் அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த சேவை செய்வதற்கான காரியத்துல ஈடுபடுகின்றோம். அதனால ரொம்ப முக்கியமான விஷயம்னா நம்ம ஞானத்தை கேட்பது மட்டுமல்ல, அதை நன்றாக சிந்தனை செய்து நம்ம அனுபவம் செய்யணும், மற்றவங்களுக்கும் அனுபவத்தை கொடுக்க வேண்டும். ஓம் சாந்தி.